இப்போ இருக்க பசங்களுக்குலாம் ஏதாச்சும் ஒரு லவ் சீனோ இல்லை டயலாக் அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப லென்த்தியாக போகிற மாதிரி இருக்குது. But neat story.
Director ஷரீஃபுக்காகவும் பாலாவுடைய மனசுக்காகவும் இந்த படத்தை கண்டிப்பாக நல்லா இருக்கும். காந்தி கண்ணாடி நல்ல ஃபீலாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
அறிமுகமாயிருக்காரு ஹீரோ, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், அவர் திரையில தான் அறிமுகம். ரியலாக அவர் வந்து ரியல் ஹீரோ, இப்போ திரையில ஹீரோவாக இருக்காரு. பாலா அதில் வந்து ஆடியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. படத்தில் ரெண்டே ரெண்டு தான். அதாவது இது காந்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கியான்னு கிருஷ்ணா மேடம் கேட்பாங்க, நீ இருக்கையில அப்படிம்பாங்க. அந்த ஒரு வார்த்தையும் சண்டை, காதல், காமம் எவ்வளவு விஷயத்தை வெளிப்படுத்தினா கூட கடைசியில வந்து அன்பு நிறை ஆசை இருந்துச்சுன்னா அது பிறதாண்டா காதல்னு சொல்லுவார்ல வந்து, அது ரெண்டு தான். அதான் இப்போ பாருங்க.
ஹீரோ எந்த அளவுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு தான். ஒருத்தர் குணத்தாலையும் திறமையாலும் இருப்பாங்க. சில பேர் பயங்கர நல்ல குணமா இருப்பாங்க, திறமையா இருப்பாங்கல்ல. பாலா நல்ல குணம்னு எல்லாத்துக்கும் தெரியும், நல்ல திறமையானவர்னு வெள்ளித்திரையில நிரூபிச்சிருக்காரு. Thank you.
Emotion, அவர் டான்ஸ்லாம் கேட்க தேவையில்லை, வச்சு விட்டாரு.
எல்லாமே ரொம்ப நல்லா
ஷெரீஃப்னா செகண்ட் படம் தரம்.
நல்லா
வாட்ச் அவுட் ஃபார் டைரக்டர் Sharif. கண்டிப்பா.
ஆக்சுவலி இப்போ இருக்க ஜென்சி எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். லவ் வந்து ரொம்ப சூப்பராக அழகாக காமிச்சிருக்காரு ஷெரீப். நானும் ஒரு சில இது சீன்ஸ்லாம் அழுதுட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்க. ஆக்டிங், எல்லாரோட ஆக்டிங்கும் ரொம்ப நேச்சரா இருந்தது. ஒண்ணுமே நடிப்பு தெரியல, ரொம்ப நேச்சரா நல்லா இருந்தது, சூப்பரா இருந்துச்சு மூவி.
அதுல வந்து கணவன் மனைவியுடைய உணர்வு என்னன்றத ஷரீப் ரொம்ப ரொம்ப கவனமா அதுல கடைசியா நல்லா முடிச்சிருக்காரு. எல்லாரையும் அழுவ வச்சுட்டாரு. அருமையா பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம்.
கண்டிப்பா பண்ணணும். அதனால தான் அதை ஓட்டி காமிச்சிருக்காங்க. அவரு நினைச்சிருந்தா எப்பவும் அந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கலாம். அது மூலியமா தான் அதை தான் சொல்ல வராரு. நம்ம பண்ணாது தப்பு, அதுல கடைசி அதை தான் சொல்ல வராரு. கண்டிப்பா பாலா நல்லா நடிச்சு.
படம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கு. அவர் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் ஹீரோவாக நடிக்கிறாரு அப்படின்னு கிடையாது. நிறைய மூவியில் அவர் ஹீரோவாக நடிச்சு இந்த மூவிலையும் நடிக்கிறாரு அப்படின்றதான் நாங்கள் பார்க்குறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற
பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து சும்மா லவ் வந்து பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க, டைம் பாசிங்காக. அந்த லவ் வந்து அப்படி இல்லை, ஒரு ரியல் லவ், ரொம்ப ஏஜ்டு பீப்புளோட லவ் வந்து ரொம்ப ரியல் லவ். அதே மாதிரி இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லாம் அந்த ரியல் லவ்வை வந்து அப்சர்வ் பண்ணி லீவ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த ஓல்டு லவ்வுக்கும் இப்போ இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் லவ்வுக்கும் எப்படி உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க? எப்படி தேட்டரில்?
ரொம்ப நல்லா இருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம், இனிமே நான் என்னைய பொறுத்த வரைக்கும் இனிமே அந்த மாதிரி ஒரு லவ்வை வந்து நம்மளும் வாழ்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஃபீல் பண்ண வச்சேன். அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எண்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
எந்த இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து? இப்போ ரெண்டு இது நடிச்சிருக்காங்க. இப்போ பழைய லவராக ரெண்டு பேரும் இப்போ ஓல்டு இதோ கேரக்டர் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் பாலாவோட கேரக்டர்
பாலாவோட கேரக்டர் செம்மையா இருக்கு. பாலா சக்திவேல் சாரு நல்லா நடிச்சிருக்காரு. அர்ச்சனா மேமும் நல்லா நடிச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு படம். எல்லாம் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். சூப்பரா இருக்கு.
லாஸ்ட் கிளைமேக்ஸ் எப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்க?
நான் நினைச்சேன் பாலா எல்லா செலவையும் அவன் திருத்தி அவன் பண்ணுவான் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஆனா இது வேற மாதிரி முடிஞ்சிருச்சு. ஆனா ரொம்ப சென்டிமெண்டா எல்லாரையும் அட்டாச் பண்ணிடுச்சு.
படம் என்ன படம் பார்த்தீங்க? அதை பற்றி எப்படி இருக்குது படம்?
காந்தி கண்ணாடி ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி மூவி, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அந்த ஓல்டு ஜென்ரேஷன் லவ், இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் லவ் ஸ்க்ரீனில் நீங்கள் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? எப்படி உங்களுக்கு எந்த இது லவ் வந்து உங்களுக்கு ரொம்ப இதுவாச்சு, கனெக்ட் ஆச்சு?
போத் ரெண்டுமே I think எப்படி வந்து அந்த கொஞ்சம் ஓல்டு வர்சஸ் யங் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரலோட நல்லா கொண்டு வந்திருக்காங்க. It's very good movie.
படம் ஓவராலாக உங்களுக்கு எந்த எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்கா? எந்த மாதிரி
Family friendly movie, it is very good.
படம் எப்படி இருக்குது சார்?
அருமையான படம், குடும்ப படம் சார். வெற்றிகரமாக 50 நாளுக்கு மேலே ஓடும் சார். இது
என்ன படம் பார்த்தீங்க? உங்கள் எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பாதிச்சு?
எல்லாமே நல்லா இருக்கு சார். பாலாவுடைய கேரக்டர் நல்லா இருக்குது, அந்த காந்தி கேரக்டர் நல்லா இருக்குது, அவருடைய மிஸ்ஸஸ் கேரக்டரும் நல்லா இருக்குது சார். ரொம்ப நல்ல படம் சார். படம் நான் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் சார்.
ஏன்னா ஒரு முதல் மரியாதை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த இது பண்ணுற.
நல்லா இருக்குது சார். நல்லா நடிப்பு சார். அவங்க நடிப்பு எல்லாமே ரொம்ப அவர் இன்னும் பல வெற்றி படங்களை தயாரிக்கணும் சார்.
ஆ
அவர் ஷரீப் சார்.
ஓகே.
எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் சார்.
நல்லா இருக்கியா?
படம் பேர் காந்தி கண்ணாடி.
ஆமாம்,
எப்படி படம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேட்டரில் வந்து பார்த்துருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நல்லா இருக்கு. கண்ணம்மாங்கிறது நல்லா தான் இருக்குது.
ஆ
காந்திங்கிற அது ஜோடிவா நல்லா தான் இருக்கு.
ரெண்டு பேரோட நடிப்புனால.
ரெண்டு பேரும் ஜோடி நம்ம நல்ல நடிப்பு, நல்லா நடிப்பு. ஆமாம், கடைசியில் கன்னியாகுமரி பக்கம் போய் பொம்பளை ஆள் செத்தது. இது இங்கே வச்சு இங்கே நல்லா இருக்கு.
அந்த மாதிரி அந்த கேரக்டராகவே வாழறது எப்படின்றத வந்துட்டு நான் யோசித்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. ரொம்ப ஃபீல் குட் மூவி. அடுத்து இது படமாக மட்டும் இல்லாமல் பாடமாகவும் இருக்கு. பணம் பணம்னு அலையிற இந்த உலகத்தில் நல்ல குணத்தோட ஒரு மனைவி அமைந்தா அவங்கள எப்படி நம்ம பாதுகாக்கணும், தன்னையே நினச்சிட்டு இருக்கிற கணவனை ஒரு மனைவி எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத ஒரு பாடம் போல ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்டோட இந்த படம் கொடுத்துருக்காங்க. காந்தி கண்ணாடி ரொம்ப ஒரு பார்க்கலாம்.
நீங்க படம் பார்க்கும்போது இமோஷனல் ஆனீங்க.
ஆமாம், ஏன்னா நானும் ஒரு 50 படத்துக்கு மேலே நடிச்சிருக்கேன். அதனால அந்த கேரக்டரை அவங்க வந்து எப்படி உருவாகி எப்படி ப்ரிப்பேர் பண்ணி நடிச்சிருப்பாங்கன்றது எனக்கு பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த துறையில் நம்ம இருந்தால் தான் நம்ம அதை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஆமாம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணணுமே அப்படின்ற ஒரு ஆசை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கு.
இனிமே எனக்கு எப்படி அந்த மாதிரி கேரக்டர்கள், ஏன்னா ஒரு கயல் நான் வந்து பண்ணும்போது அது மாதிரி இருந்தது. நிறைய படங்கள்ல வந்துட்டு ஹீரோயினுக்கு அப்பாவா நடிச்சிருக்கேன். போது எனக்கு வந்து இந்த மாதிரி கேரக்டர்லாம் நமக்கு வந்ததெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா? அப்போ அவங்க வந்து எனக்கே வந்து ஒரு பாடம் நடத்துகிற மாதிரி தான் நான் அந்த அவங்க ரெண்டு பேர் கேரக்டர் பாலாஜி சக்திவேல் சாரும் அர்ச்சனா மேடத்துக்கும் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் நமக்கு கிடைச்சாக்கா நம்ம எப்படி பண்ண முடியும், பண்ண முடியுமா அப்படின்னு. ஸோ அவங்க வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். படம் பார்த்துட்டும் நம்ம அவங்களே நினச்சிட்டு இருக்கோம், அதுதான் அவங்களோட வெற்றி.
ம்.
அந்த கேரக்டர் என் மனசில் அவ்வளோ ஆழமாக பதிஞ்சிருக்கு. பாலாவுக்கு இனிமேல் வெற்றி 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 தான்.
இந்த படம் கன்ஃபார்மாக ஹிட்டு தான் அப்போ.
அந்த கண்ணாடி அதான் நான் சொன்னேன், வந்து feel good movie with commercial எலிமெண்ட்டோட இருக்குது.
ம்.
அவர் இனிமேல் தேர்ந்தெடுக்கிற படங்கள் அவருடைய திரையுலக பயணத்துக்கு வெற்றிகரமாக இருக்கும்.
படம் பார்க்க வரவங்க சாட்டிஸ்ஃபைடோட போவாங்க கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, நன்றி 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 நன்றி.
Okay, thank you.